தினம் ஒரு திருக்குறள். நாள் 29/02/2024. அறத்துப்பால். இல்வாழ்க்கை. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அதிகாரம் 5, பாடல் 49. விளக்கம்: மனிதனுக்கு தர்மம் என்று சொல்லப்படுவதே குடும்ப வாழ்க்கைதான். ஆனாலும் மற்ற நெறிகளை கடைபிடிக்கும் துறவறத்தாரை அவமதிக்காமல் இருப்பது நல்லது. மீண்டும் விளக்கம்: மனிதனுக்கு தர்மம் என்று சொல்லப்படுவதே குடும்ப வாழ்க்கைதான். ஆனாலும் மற்ற நெறிகளை கடைபிடிக்கும் துறவறத்தாரை அவமதிக்காமல் இருப்பது நல்லது. மீண்டும் ஒரு முறை குறள்: அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று.